ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், கோயம்புத்தூரைச் சேர்ந்த ஒரு இளம் விதவை மறுமணத்திற்காக மேட்ரிமோனி இணையதளங்களில் பதிவு செய்துள்ளார். அப்போது இணையம் மூலம் அவரை சந்தித்த மணமகன் ஒருவர் தான் பெங்களூரு விமான நிலையத்தில் சுங்க அதிகாரியாக இருப்பதாகவும் விதவையை மறுமணம் செய்து கொள்ள விரும்புவதாகவும் கூறியுள்ளார். இதனால் அந்த பெண்ணும் அவரிடம் பேசி வந்துள்ளார். ஒரு கட்டத்தில் இருவரும் செல்போனில் பேசிக் கொண்டிருந்தனர். அப்போது தனக்கு இருபத்தைந்து வயது என்றும் தான் ராஜஸ்தானை பூர்வீகமாக கொண்டதாகவும் கடந்த இருபது ஆண்டுகளாக பெங்களூருவில் வசித்து வருவதாகவும் கூறினார். இதையடுத்து அந்த பெண்ணை பிப்ரவரி இருபத்தி மூன்றாம் தேதி குடும்பத்துடன் பெங்களூரு வருமாறு அழைத்துள்ளார். அந்த பெண் தனது குடும்பத்தினருடன் பெங்களூரு விமான நிலையத்திற்கு சென்றபோது மாமாவுக்கு அவசர வேலை இருப்பதால் வந்து சந்திப்பதாக தொலைபேசியில் கூறியுள்ளார். இதையடுத்து அந்த பெண்ணை வேறு எண்ணில் தொடர்பு கொண்ட நாற்பத்தைந்து வயதுடைய நபர் அந்த பெண்ணின் குடும்பத்தினரை நேரில் சென்று சந்தித்துள்ளார். மாப்பிள்ளை வீட்டார் நேரில் வந்து சந்திக்க பத்தாயிரம் ரூபாய் கொடுத்து ரயில் டிக்கெட் வாங்க வேண்டும், அதனை நீங்கள் உடனே கொடுத்தால் திருமணம் குறித்து பேசலாம் என்றார். இதை உண்மை என நம்பிய பெண் மர்ம நபரிடம் பணத்தை கொடுத்துள்ளார். பின் சில நிமிடங்களில் அவர் தலைமறைவானார். அதே நேரத்தில் சுங்க அதிகாரியின் எண்ணும் அணைக்கப்பட்டிருந்ததால் சந்தேகமடைந்த பெண்ணின் குடும்பத்தினர் உடனடியாக போலீசில் புகார் அளித்தனர். புகாரின் பேரில் உடனடியாக நடவடிக்கை எடுத்த போலீசார் தீவிர விசாரணை நடத்தியதில் இரு செல்போன் எண்களும் ஒரே நபரின் பேரில் இருப்பது தெரியவந்தது. இதையடுத்து போலீசார் அந்த நபரை பிடித்து விசாரணை நடத்தினர். விசாரணையில் அவர் பெயர் நரேஷ் பூ பூஜாரி கோஸ்வாமி என்பது தெரியவந்தது. மேட்ரிமோனியல் இணையதளங்கள் பல ஆண்டுகளாக இதுபோன்ற மோசடியில் ஈடுபட்டு விதவைகள் மற்றும் விவாகரத்து பெற்றவர்களை குறிவைத்து இளைஞர்களின் புகைப்படங்களை வைத்து வருவதும் தெரியவந்தது. மேலும் பல்வேறு வேலைகளில் இருப்பது போல் நடித்து பத்து மாநிலங்களைச் சேர்ந்த இருநூத்தி ஐம்பத்தி ஒன்பது பெண்களை ஏமாற்றியதற்கான ஆதாரங்களை போலீசார் இதுவரை சேகரித்துள்ளனர். இதையடுத்து நரேஷை கைது கைது செய்து போலீசார் சிறையில் அடைத்தனர். இதுகுறித்து Bengaluru railway D G D I G S T Sharanappa கூறுகையில், மேட்ரிமோனி விளம்பரங்களை நம்பி பணம் கொடுத்து ஏமாற வேண்டாம். மணமகன் குறித்த சில தகவல்களை அறிந்த பிறகே அவரை நேரடியாக தொடர்பு கொள்ள வேண்டும். இதுபோன்ற மோசடி செய்பவர்கள் குறித்து போலீசில் புகார் அளித்தால் உடனடியாக எதிர்காலத்தில் நடக்கும் மோசடிகளை தவிர்க்கலாம். அதேபோல் பணத்தையும் விரைவாக மீட்டெடுக்க முடியும் என்றனர்.